திருப்பத்தூர் வாணியம்பாடியில் ரயிலிலிருந்து தவறி விழுந்து பெண் பலியாக இருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வாணியம்பாடி அருகே குடும்பத்துடன் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்த இளம் பெண் ரயிலிலிருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்கிட கேட்கலாம். ராஜேஷ் வணக்கம். இந்த சம்பவம் எப்போது நிகழ்ந்தது? இந்த பெண் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தாரா? இவர் விழுந்ததற்கான காரணம் என்ன? மேலும் நிலவரம் என்னென்ன?
வணக்கம். கேரள மாநிலம் திருச்சூர் பகுதியை சேர்ந்தவர் ராஜேஷ். இவரது மனைவி ரோகிணி. இவர்களுக்கு 2.5 வயதில் குழந்தை உள்ள நிலையில் ராஜேஷின் தந்தை சென்னையில் உள்ளார். அவரை காண கணவன் மனைவி இருவரும் இன்று திருவனந்தபுரம் விரைவு ரயிலில் சென்றுள்ளார். அப்பொழுது ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் அருகே ரயிலில் வந்து கொண்டிருந்த போது ராஜேஷ் மற்றும் ரோகிணி இருவரும் ரயிலில் உள்ள கழிவறைக்கு சென்றுள்ளனர். பின்னர் ராஜேஷ் மட்டும் இருக்கையில் திரும்பிய பொழுது வெகு நேரமாகியும் ரோகிணி இருக்கைக்கு வராததால் சந்தேகமடைந்த கணவர் ராஜேஷ் இது குறித்து காட்பாடி ரயில்வே காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் காட்பாடி ரயில்வே காவல்துறையினர் மற்றும் ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் ரோகிணியை தேடி வந்த நிலையில் வாணியம்பாடி அடுத்த புத்துக்கோயில் பகுதியில் உள்ள தண்டவாளத்தில் ரோகிணி ரயிலில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ரோகிணி உடலை மீட்ட ஜோலார்பேட்டை ரயில்வே காவல்துறையினர் உடல்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மாமனாரை காண சென்ற மருமகள் ரயிலில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
நன்றி ராஜேஷ் தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.